ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 17, இறைவசனங்கள் 11 முதல் 19 முடிய. இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாகச் சென்றார். ஒரு ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவரை எதிர்கொண்டு வந்து தொலைவில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்ததும் அவர்களிடம், நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்களது நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகி உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பானவர்களே, நம் பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய விழாவை மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 10 பேர் பெற்றுக்கொண்டார்கள். ஒரே ஒருவர் மட்டும் தான் பெற்றதற்காக நன்றி சொல்ல இயேசுவின் முன் வருகிறார். இன்னைக்கு 10 பேர் அல்ல, பல மக்கள் நாம் பெற்றிருக்கிறோம், இந்த ஊரை பெற்றிருக்கிறோம், நல்ல குடும்பத்தை, கணவரை, மனைவியை, குழந்தைகளை, அதிலும் மிகச்சிறப்பாக நல்ல பங்கு தந்தையரை, நல்ல உதவி பங்கு தந்தையை, நல்ல இந்த ஊர் நண்பர்களை பெற்றிருக்கிறோம். அதனால நம்ம எல்லாரும் ஆண்டவர் முன் வந்து மகிழ்ச்சியோடு நன்றி செலுத்துகின்ற ஒரு அருமையான ஒரு தருணம். இனிப்புகளை வாங்கி கொண்டு நான் எப்பொழுது சென்றாலும் குழந்தைகளுக்கு கொடுப்பது வழக்கம். ஒரு ஊர்ல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க எங்க பிள்ளைங்க. நான் இனிப்பை கொடுக்கல, நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை வேகமா வந்து, எங்களுக்கு தர வேண்டிய இனிப்பு எங்கே அப்படின்னு கேட்டுச்சு. அப்புறம் நான் ஒரு இனிப்பை எடுத்து கொடுத்தேன், சாக்லேட் எடுத்து கொடுத்த உடனே அந்த பாப்பா அழகா ஒரு வார்த்தை சொல்லிச்சு. என்ன சொல்லியிருக்கோம் சொல்லுங்க? என்ன சொன்னிச்சு? Thanks, thanks, நன்றி தான் நீங்க தமிழ்ல சொல்றீங்க. அந்த பிள்ளை thanks அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிள்ளைக்கு தப்பி 2 சாக்லேட்டு போயிடுச்சு. எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தேன், ஒரு பிள்ளைக்கு மட்டும் தப்பி போய் 2 சாக்லேட் போயிடுச்சு. அப்போ அந்த பிள்ளை எத்தனை நன்றி சொல்லியிருக்குன்னு சொல்றீங்க? ஒன்று சொன்னிச்சா 2 சொல்லியிருக்குமா? ஒன்று சொல்லியிருக்குமா? 2 சொல்லியிருக்குமா? ஒன்று தான் சொல்லியிருக்குமா? அந்த thanks thanks அப்படி 2 முறை சொல்லிடுச்சு. அப்பத்தான் தெரியுது நான் 2 சாக்லேட் அந்த பிள்ளைக்கு கொடுத்துருக்கேன். இப்ப நாம் எத்தனை முறை பெற்றுக்கொள்கிறோமோ அத்தனை முறை நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது அந்த ஒரு சின்ன குழந்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு முறை நம்ம வழக்கமா என்ன, ஒரு நாளைக்கு நமக்கு அந்தோனியார் வழியாக அவருடைய பரிந்துரை வழியாக நம்ம குடும்பத்துக்கு 4 நன்மை கிடைச்சதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? 4 முறை நன்றி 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 அப்படி சொல்லுவோம். எங்க ஊர்ல பாட்டு போடுவாங்க. என்ன பாட்டு? நன்றி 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 இயேசுவே. 3 முறை சொல்லி சொல்லி இயேசுவேன்னு சொல்லுவாங்க. அன்பானவர்கள், நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை கொடுத்த வள்ளலுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த நன்றியை நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்றால் நம் உடனிருப்பை கொடுத்து வெளிப்படுத்துகின்றோம். நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியாரை அவங்க அம்மாவும் மார்டின், அவங்க அப்பா, அவங்க தந்தை தாய் தெரசா 2 பேருமே அந்த வளர்ப்பு முறையை பார்த்தால் கடவுளுக்கு எப்படி அவர்கள் நன்றி செலுத்துகிறார்கள் என்றால், நம்பிக்கையிலே புனித அந்தோணியாரை வளர்த்தெடுத்தார்கள், நற்பண்புகளிலே அவரை வளர்த்தெடுத்தார்கள். இந்த ரெண்டுமே அவரிடத்தில் வேரூன்றி இருந்ததால் அவங்க இந்த ரெண்டு காரியத்தோடு அவங்க நிறுத்தி விடலை, இரக்கத்தையும் சேர்த்து ஊட்டி அவரை வளர்த்தெடுத்தார்கள். அப்போ இந்த மூன்று பண்புகளுமே நம்பிக்கை அவரிடத்திலே இருந்ததால் அவர் என்ன பண்றாரு? இயேசுவோடு நெருங்கிய ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறார். அதுதான் நம்பிக்கை, அவரோடு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. அப்ப அந்த நம்பிக்கை என்ன செய்கின்றது? அவரை பிறருக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்ற செயலுக்கு இட்டு செல்லுகிறது. கோடி அற்புதர் அப்படின்னு பேரு பெற்றவராக இருக்கிறார் இன்றைக்கு, இல்லையா? கோடி அற்புதர், ஒரு அற்புதர், ரெண்டு அற்புதர், மூன்று அற்புதர்னு சொல்ல மாட்டோம். எப்படி அற்புதர்னு சொல்றோம்? கோடி. இப்போ கணக்கிட முடியாது, அதான் கோடி, கோடி அற்புதர். அப்ப கோடி அற்புதங்களை செய்கிறதால் கோடி நன்றிகளுக்கு தகுதியானவராக புனித அந்தோணியார் திகழ்கிறார். அதுதான் இன்னைக்கு நமக்கு சிந்தனையாக கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்திருக்கிறார்னா அவர் வாழ்ந்த, அவர் இருந்த நம்பிக்கை, அவர் பெற்றிருந்த நம்பிக்கை, அவர்களிடம் இருந்த நல்ல பண்புகள், அதை வெளிப்படுத்தி இரக்க உணர்வு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அப்ப அவர் நல்லவராக இருக்கிறதால் நாம் நன்றி செலுத்துவதற்கு உரிமை உள்ளவர்களாக இருக்கிறோம். அப்ப அந்த நன்றியை எப்படி அவர் வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா, அவர் வளர்ந்து வந்த அந்த சமயத்துல ஒரு அகுஸ்தினார் துறவறவு மடத்துல அவர் வந்து இருக்கிறார். ஆனா அந்த துறவு மடத்துல அவரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறார். எப்படின்னா, அதிக நோன்பு இருக்கக்கூடியவராக இருக்கிறார். தவம் செய்வது, நோன்பு இருப்பது. அப்போ நோன்பு இருப்பது எதற்காக அவர் நோன்பு இருக்கிறார் என்றால், கடவுளுடைய அருளை என்ன செய்யணும், தான் மட்டும் அனுபவித்தால் மட்டும் போதாது, அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும், கடவுளுடைய மாட்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆசித்தார். தனக்கு மட்டும் வச்சுக்கிடணும் அவர் நினைக்கல. தனக்கு அந்த அருள் கிடை நான் மட்டும் விண்ணகத்திற்கு போகணும் மட்டும் அவர் நினைக்கல. தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்களையும் அவர் என்ன செய்கின்றார், அந்த அருளை பொழிகிறார். அருளை மட்டும் பொழியல, அவர்களை இறைவனுடைய அந்த வழியிலே கூட்டிட்டே போகணும் அப்படிங்கிற ஒரு அருமையான எண்ணத்தோட புனித அந்தோணியார் திகழ்ந்தார். அப்ப அந்த கடுமையான அந்த நோன்பு இருந்து கடவுளுடைய அந்த அருளை அவ்வளவு அழகா அவர் அனுபவித்திருக்கிறார். அதனால சாத்தான் என்ன செய்ய முடியல, அவரை ஒண்ணுமே செய்ய முடியல. அப்போ அந்த துறவற அந்த இடத்துல ஒரு துறவி இடத்துல அந்த சாத்தானுடைய பீடிப்பு, அந்த சாத்தானுடைய தாக்கம் இருந்தது.
அப்போ இவர் நினைக்கிறாரு, இந்த சாத்தான், அந்த தீய சக்தி அவரிடத்தில் இருந்தால் அவர் பாவத்திலே விழுந்து விடுவார், பாவம் செய்வதிலே அதிகமாக நாட்டம் காட்டி விடுவார் அப்படிங்கிற ஒரு பயம் யாருக்கு வருகிறது? அந்தோணியாருக்கு வருகிறது. அப்ப அவர் என்ன பண்றார்? தான் உடுத்தியிருந்த அந்த ஆடை, ஒரு கடவுள் தனக்கு பரிசாக கொடுத்த அந்த ஆடை, துறவு வாழ்க்கை அப்படிங்கிற ஒன்றுக்கு கடவுள் கொடுத்த, இவர் வார்த்தை பாட்டை கொடுத்த அந்த ஆடை, அந்த உடுப்புல அவர் என்ன பண்றார்? அதை கழற்றி அந்த சாத்தான் பீடித்திருந்த அந்த துறவி அவர் என்ன செய்யறார்? அப்படியே போட்டு விடுறார். போட்டு விட்ட உடனே அந்த இடத்தில் அந்த தீய சக்திக்கு அங்க என்ன செய்ய முடியல, பக்கத்துல நெருங்கி வர முடியவில்லை. அப்படியே தூரமாக ஓடி போய்விட்டார். அந்த மனிதர், அந்த துறவு அந்த இல்லத்தில் இருக்கிற அந்த மனிதர் நல்ல அந்த சுகத்தை பெற்றதை வெளிப்படுத்துகின்ற விதமாக அவர் என்ன பண்றார்? கடவுளை போற்றுகிறார், கடவுளை புகழ்கின்றார். அப்போ தீய நிலையிலிருந்து அவரை கடவுள் என்ன பண்றாரு? இவர் வழியாக மீண்டும் நல்ல வழிக்கு, நல்ல பண்புகளை மீண்டும் அவருக்கு கொடுக்கின்றார். அப்போ அவர் பெற்றதுனால தான், புனித அந்தோணியார் அந்த நன்மைகளையெல்லாம் பெற்றதால் தான் அதை அவரு மிக நேர்த்தியாக கொடுக்க முடிஞ்சுது. கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொன்னா எப்படி கொடுக்கிறாருன்னா, தன்னுடைய உடையை கொடுப்பதன் வழியாக கடவுள் அந்த மாட்சியை கண்டிப்பாக அவருக்கு பொழிவார். அவர் இருந்த அந்த நோன்பு, மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். அழகான அந்த இறைவார்த்தை பகுதி 17வது அந்த அதிகாரத்திலே 21வது இறைவார்த்தை பகுதியில் பார்த்தீர்களா? புனித அந்தோணியார் நோன்பு இருந்தார் என்றால் தீய சக்திகளை வென்றெடுப்பதற்கு இறைவேண்டலும் இறைவேண்டலோடு நோன்பும் அதுதான் மிகப்பெரிய ஒரு சக்தியாக ஆற்றலாக வெளிப்பட முடியும் என்பதை இறை வார்த்தை வழியாக புனித அந்தோணியார் நன்றாக அனுபவித்திருந்தார், நன்றாக உணர்ந்திருந்தார். எனவேதான் அவர் அந்த நோன்பினுடைய வெளிப்பாடாக அங்கு தாக்கப்பட்டிருக்கக்கூடிய தீய சக்தியால் தாக்கப்பட்டிருந்த அந்த துறவியையும் காப்பாற்றுகின்ற வல்லமையை, ஆற்றலை கடவுள் புனித அந்தோணியாருக்கு வழங்கி இருந்தார். அதனால்தான் அவரை நம்ம கோடி கோடி நன்றிகளுக்கு தகுதியுள்ளவராக இன்றைக்கு நாம் அவரை பார்க்கிறோம்.
அன்பானவர்களே, இந்த தர்மம் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் விரும்புறோம் இல்ல? நீங்க தர்மம் செஞ்சா, இந்த தர்மம் செய்யும் போதுதான் அடுத்தவர்களுடைய மனதுல ஒரு மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியும். அந்த மகிழ்ச்சி தான் நன்றி. ஒரு முகத்துல ஒரு புன்னகை. இப்படித்தான் ஒரு முறை அந்தோனியாரை பார்க்கறதுக்கு ஒரு பெண்மணி, இளம் பெண்மணி வர்றா, அழுதுகிட்டே இருக்கிறா. அப்ப அந்தோனியார் கேட்கிறார், ஏமா அழுதுகிட்டே இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு பல வரன் வந்து கொண்டு இருக்கிறது, வருகிற வரன் எல்லாமே என்ன ஆகி விடுகிறது, வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அப்ப அந்தோனியார் கேட்கிறார், அப்ப என்ன பிரச்சனைமா? எல்லாரும் வரதட்சணை கேட்கிறாங்க, வரதட்சணை கொடுக்கிற அளவிற்கு என்னிடம் என்ன கிடையாது, பொருளாதார வசதி கிடையாது, என்னுடைய குடும்பத்துல நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம், பொருளாதார வசதி எங்களுக்கு கிடையாது. இப்ப அந்தோனியார் என்ன பண்றாரு, ஒரு பேப்பர்ல என்னமோ எழுதினார். எழுதி இதை கொண்டு போய் நகை கடைக்கார்ட்ட கொண்டு போய் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, அந்த பேப்பரை கொண்டு போய் நகை கடைக்கார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. நகை கடைக்காரர் என்ன பண்றாரு, அவர் உனக்கு என்னென்னலாம் நகை வேணும் கேளுமா, எல்லா நகைகளையும் தேவையான நகைகளை எல்லாம் அந்த பெண்மணிக்கு கொடுத்து விடுகிறார். கொடுத்துட்டு நீ போமா அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு அந்த பெண்ணுக்கு நல்லபடியாக திருமணம் முடிந்தது. பல நாட்களாக கண்ணீரோடு கவலையோடு தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து வந்த அந்த பெண்மணிக்கு நல்ல ஒரு வரன் கிடைத்து மகிழ்ச்சியை அனுபவிக்கின்ற அந்த பேற்றை புனித அந்தோனியார் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த வல்லமையால் அவர் செய்த அந்த வல்லமை இவருக்கு ஒரு கோடிய நன்றிக்குரிய தகுதியை ஆண்டவர் இவருக்கும் ஆசீர்வாதமாக அருளியிருக்கிறார் என்பதை நாம் இந்த அருமையான ஒரு நிகழ்வு வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தோபித்து புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம் அருமையான இறைவார்த்தை பகுதி, 4வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை பகுதியிலே, நீ செய்யும் தருமம் உன்னை சாவிலிருந்து விடுவிக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அழிவை நோக்கி நாம் சென்றால், நாம் தர்மம் செய்தால் அந்த தர்மம் நம்மை காப்பாற்றும். இதுக்கு இந்த தர்மம் நீங்க செய்ய செய்யத்தான் நான் கடவுளிடமிருந்து அந்த வல்லமையை உணர முடியும். உணர்ந்த அந்த வல்லமையை நான் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அந்த தெய்வமே நம்மை காப்பாற்றுகிறது. எல்லாவித தீமைகள் இந்த சாவிலிருந்தும் நம்மை காப்பாற்றுகிறது. தர்மம் செய்யக்கூடிய இந்த பண்பு எப்படி அவருக்கு வந்ததுன்னா, அந்தோனியாருக்கு அவங்க அம்மா அவங்க அப்பா ஏழை எளியவர்கள் மீது அவங்க இரக்கம் காட்டினார்கள். அந்த ஏழை பெண் கண்ணீரோடு வந்து, எனக்கு எங்க குடும்பம் வறுமையில் இருக்குது, எங்களால இந்த திருமணத்துல எங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியல அப்படின்ற ஒரு மன வேதனையோடு இருந்த அந்த பெண்ணுக்கு இரக்கம் காட்டுகிற அந்த இரக்கம் எப்படி ஒரு நகைக்கடைக்காரர் தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த செயல் எந்த அளவிற்கு ஒரு தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். எனக்கு நான் இரக்கப்படுகிறேன் என்றால் அந்த இரக்க உணர்வு இன்னொருவருக்கு அந்த தர்மத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கின்றது. தர்மம் செய்கின்ற அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தான் அனுபவிப்பார்கள். சாவு அவர்களுக்கு நெருங்காது, தீமை அவர்களுக்கு நெருங்காது, எல்லாமே அவர்களை விட்டு ஓடி போகக்கூடிய அளவிற்கு கடவுளுடைய வல்லமை அவர்களிடத்திலே தங்கும். புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய அருள் மிகுதியாக தங்கி இருந்தது. எனவேதான் அவரால் வல்ல செயல்களை, அற்புதங்களை எல்லா இடங்களிலுமே செய்ய முடிந்தது. காணாமல் போன பொருட்களை அவரால் காட்டிக் கொடுக்க, கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு அந்த வல்லமையை கடவுள் அவருக்கு ஆசீர்வாதமாக வழங்குகிறார். ஆனா எந்த ஒரு பத்மாபுரத்துல பணி செய்து கொண்டிருக்கிற சமயத்துல அந்த ஊருக்கு பைக்ல போகும் பொழுது செல்போன் தவறி கீழே விழுந்துருச்சு. செல்போன் தவறி கீழே விழுந்துருச்சு. நான் கவனிக்கலை, போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்துட்டேன். வந்த உடனே எங்க விழுந்ததுன்னு தெரியல. ஒருவேளை கோயில வச்சுட்டேனா அல்லது இடையில எங்கேயும் போட்டு விழுந்துருச்சா அப்படின்னு தெரியல. மறுபடி நான் என்ன பண்றேன், பைக்கை எடுத்துட்டு மறுபடியும் போய் ஒரு எங்களுடைய பங்கு கிளை பங்குல இருக்கக்கூடியவரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி செல்போன் தொலைஞ்சு போச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த நேரம் தான் காணாமல் போன பொருட்களை காட்டி கொடுப்பவர் யாரு? நம்ம பாதுகாவலர், நம்ம பாதுகாவலர். அப்ப அவரை லைட்டா அப்படி யோசிச்சேன், எப்படியாவது, ஏன்னா அதுலதான் எல்லா நம்பரும் இருக்கு, யாரையாவது கான்டாக்ட் பண்ணணும், வீட்டுக்கு தொடர்பு கொள்ளணும், அதுல ஏதாவது பொருள் வாங்கணும்னா எல்லா கான்டாக்ட் நம்பரும் எதுலதான் இருக்குது? அந்த செல்போன்ல தான் இருக்குது. எல்லாமே அதுலதான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்ப மிஸ் ஆச்சு, நமக்கு ஏதாவது செல்போன் மிஸ் ஆச்சுன்னு எப்படி இருக்கும்? எனக்கு அந்த நேரத்துல அப்படி ஒரு உணர்வு, என்ன எதையோ பெரிய ஒரு பொருளை தொலைத்தது போன்ற ஒரு ஆன ஒரு இழப்பை அந்த நேரத்துல நான் உணர்ந்தேன். அப்போ அந்த நம்பரை சொல்லி போன் போட சொன்ன உடனே போன் போச்சு. ஒருத்தர் எடுத்தார். எடுத்துட்டு செல்போன் சேஃபா என்கிட்ட இருக்குன்ட்டார். யாருக்கு நன்றி சொல்லியிருப்பேன் நான்? அந்தோனியாரே நன்றி, காணாமல் போயிருந்தது என் போனு கிடைச்சிருச்சு. ஓ, அதாவது செத்த உயிர், செத்த அந்த உடல் உயிர் பெற்றது போல ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. அப்போ அந்த சந்தோஷத்துல என்ன பண்றேன், செல்போனை பத்திரமா கையிலே வச்சிருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். வெயிட் வெயிட் அப்படின்னு சொன்னேன். வெயிட்டுங்கிறாரு. 1000 ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்டு செல்போனை வாங்கிட்டு போ.
ஏடா அது திடீர்னு 1000 ரூபாய் கொடுத்துட்டு செல்போனை வாங்கிட்டு போன்னு சொல்றாரு. செல்போன் வேணுமா வேண்டாமா? வேணும்னா 1000 ரூபாய் கொடு, வேண்டானா போ. அப்போ நம்ம செத்த கிடந்த உயிர் பெற்று வந்தது போல மறுபடியும் என்ன ஆகி போச்சு? மறுபடியும் டமக்குன்னு விழுந்து போச்சு. என்னடா பண்றதுன்னு உடனே எங்க பத்மநாபத்துக்காரங்க கொஞ்சம் எப்படிப்பட்ட ஆட்கள், கரடு முரடான ஆட்கள். வாங்க ஃபாதர், ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோன்னு. ஐயா நீ நல்லா இருப்ப, செல்போன் அவன் கூட என்கிட்ட தொலைச்சி தூக்கி போட்ட கூடாது, எனக்கு செல்போன் வேணும் அப்படின்னு போயிட்டு 1000 ரூபாவை கொடுத்து அந்த செல்போனை மீட்டு கொண்டு வந்தான். காணாமல் போய்விட்டது. அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தவுடன் நமக்கு இயல்பாகவே மனதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. உடனே நம்ம மறந்துடக்கூடாது, நன்றி சொல், கிடைத்து விட்டது. அந்த மனிதருக்கு 1000 ரூபாயும் கொடுத்துட்டு தேங்க்ஸ்பா, என் செல்போனை நீ என்னது நான் கண்டுபிடித்து கொடுத்ததற்காக நன்றி அப்படின்னு அவர்கிட்ட நான் நன்றியும் சொல்லிவிட்டு வந்தேன். அன்பானவர்களே, நம்ம வழியோரம் போறோம், பைக்ல போறோம், எங்கேயாவது போறோம், திடீர்னு ஒருத்தர் லிப்ட் கேட்கிறாரு, நம்ம என்ன பண்றோம்? ஓகே அப்படி நிறுத்தி ஏறிக்கோப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு போய் ஒரு இடத்துல அவரு நினைக்கிற அந்த இடத்துல விட்டுட்டு போனோம்னா அவர் பார்த்து என்ன சொல்றாரு? Thanks, நன்றி அப்படி. அப்ப அந்த நன்றி சொல்லும் பொழுது இயல்பாகவே நம்ம உள்ளத்துல ஒரு உணர்வு ஏற்படும் பாருங்க, அதுதான் அந்த மகிழ்ச்சி, ஒரு நிறைவு. இதுவும் தர்மத்திற்கு சமம். பல ஆபத்துகள் வருது, பல விபத்துகள் வருது, கடவுள் நம்மளை காப்பாத்திடுவார். அந்த இடத்துல நம்மளை அப்படியே விட்டுவிட மாட்டார், நம்மளை அப்படியே காப்பாற்றி மீண்டும் உயிரை கொடுப்பார். ஏன்? நாம் செய்த அந்த தர்மம், நாம் செய்த நல்ல பண்பு. ஆகவேதான் புனித அந்தோணியாருடைய திருவிழாவிலே நாம் இந்த அளவுக்கு ஒன்று கூடி அவருக்கு நாம் நன்றி கடன் பட்டவர்களாக நன்றி செலுத்த வந்திருக்கிறோம் என்றால், நம்முடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறார், நம்முடைய தொழிலை பெருக்கி இருக்கிறார், நம்முடைய வாழ்வை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். எந்த ஒரு தீய சக்திகள் வந்தாலும் அவற்றை அவர் அடியோடு விரட்டி அடிக்கின்றார். ஆகவே என் அந்தோணியாருக்கு நான் நன்றி செலுத்துவதற்காக இந்த விழா நாட்களிலே நான் முழுமையாக பங்கெடுக்க ஓடோடி வந்திருக்கிறேன் என்று நாம் நன்றியுள்ளவர்களாக இந்த இடத்துல நாம் கூடியிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நன்றியை மறந்துவிடக் கூடாது. இந்த நன்றிக்கு உண்மையில நீங்களாம் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா நம் பாதுகாவலர் புனித அந்தோணியார் நன்றிக்கு தகுதியானவர் தான். ஆகவே நாம் எங்கு இருந்தாலும் சரி, எந்த இடத்திலே இருந்தாலும் சரி, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரிடமிருந்து தொடர்ந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற நம் அந்தோணியாருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றியை இப்படி எப்படி நல்ல காரியங்களை செய்வதன் வழியாக, நன்மை செய்வதன் வழியாக, யாருக்கும் என்ன செய்யக்கூடாது? தீங்கே செய்யக்கூடாது. யாரையும் விளங்காம போ அப்படின்னு வாயில வரவே கூடாது. நான் 1000 ரூபா வாங்கியிருக்கானா, என் பக்கத்து வீட்டுக்காரி எவ்வளவு ரூபா வாங்கணும்? 2000 ரூபா வாங்கணும் ஆண்டவரேன்னு வேண்டவங்களுக்கு தான் புனித அந்தோணியாரு நிறைய நன்மைகளை செய்வார்.
எனக்கு 1 லட்சம் கிடைச்சிருக்குன்னா என் பக்கத்து வீட்டுக்காரிக்கு 1 கோடி கிடைக்கணும் ஆண்டவரே அப்படின்னு நாம மனதார வேண்டுனா நம்ம அந்தோணியாரு நம்ம குடும்பத்துக்கு மிகுதியான நன்மைகளை ஆண்டவரிடமிருந்து வாரி வாரி வழங்கி கொண்டே இருப்பார். ஆமென்.